Vijay டிவியின் Bigg Boss Tamil Season 4 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு ரசிகர்களின் கவனத்தை பெற்றவர் Samyuktha Shan. ஆரம்பத்தில் அவர் யார் என்பது பலருக்கும் தெரியாத நிலையில் அந்த ரியாலிட்டி ஷோவையே தன்னுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாற்றிக்கொண்டார். நிகழ்ச்சியில் இருந்தபோதே தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து திறந்த மனதுடன் பேசிய அவர் கணவரை விவாகரத்து செய்துவிட்டு மகனை தனியாக வளர்த்து வருவதாக கூறியிருந்தார். இந்த நேர்மையான பகிர்வு அவருக்கு தனி ஆதரவை பெற்றுத்தந்தது. இதற்கிடையில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்களின் மகன் அனிருத்தாவை கடந்த வருடம் நவம்பர் மாதம் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் சம்யுக்தா. திருமணத்திற்கு பிறகு தம்பதிகள் மாலத்தீவுக்கு ஹனிமூன் சென்ற புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் தற்போது சம்யுக்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தாராளமான கவர்ச்சியான உடையில் எடுத்த போட்டோஷூட் ஸ்டில்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை மீண்டும் ஈர்த்துள்ளார். இரண்டாம் திருமணமானது 3 மாதங்கள் கூட ஆகாத நிலையில் வெளியாகியுள்ள இந்த கிளாமர் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.